கொஞ்சம் என்னோடய நிலமைய கொஞ்சம் பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், அங்கே ஒருத்தன் நின்றுட்டு இருக்கான், இங்கே ஒருத்தன், இங்கே ஒருத்தி உட்காந்துருக்கான், இங்கே ஒருத்தன் ஓடிக்கிட்டு இருக்கான், இங்கே ஒருத்தன் படுத்திருக்கான். இவன் கூப்பிடுவான் உடனே, என்னடா தங்கம் தொப்பு செல்லக்குட்டி, என்னடி தங்கம் பால் குடிக்கலையா? ம், போய் பால் குடிங்க போங்க. இவன் இங்கே வந்து ஒளிஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்கான். பார்த்துங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு கேட்டால் ஒன்றே ஒன்றுங்க, வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுங்க. அதனால் கொஞ்சோண்டு தண்ணி கலந்து பால் ஊற்றுனேங்க. அந்த பாலில் கொஞ்சம் தண்ணி கலந்ததுனால சாப்பிடாம இந்த அஞ்சு இப்படி சீனை போடுதுங்க. என்ன தாங்க பண்ணலாம்? உங்கள் வீட்டில் உள்ள இந்த மாதிரி சீனை போடுதுங்களாங்க உங்கள் வீட்டில் உள்ள செல்ல பிராணிகள்லாம்? இங்கே பாருங்கள், எல்லாம் பார்த்து எனக்கு கண்ணடிக்குதுங்க. எல்லாம் ஒன்றுமே சாப்பிட மாட்டாங்குங்க. கொஞ்சம் பாலில் தண்ணி கலந்ததுனால ஆள் இல்லைங்க பால் வாங்குறதுக்கு. சாப்பிட்டா என்னங்க, சாப்பிடாம எல்லாமே அங்கேக்கு அங்கே உட்காந்துருக்குங்க. என்னென்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.